கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீ.
பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ.
மிரட்டுறதா எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆனால் உண்மை என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் பண்ணோம். உலகத்தில் எண்ணூறு கோடி மக்கள் தொகை இருப்பதாக ஒரு உத்தேசம் முந்தி பிந்தி இருக்கலாம். எல்லா நாடுகளும் இப்போ எடுத்தா ஒவ்வொரு பத்து வருடத்துக்கு கணக்கு எப்படி பார்த்தா எண்ணூறு கோடி. இதில் வச்சுக்கிட்டோம்னா ஒரு ஒரு சதவீதம் என்பது என்ன? எண்ணூறு கோடியில் எட்டு கோடி பேர் ஒரு சதவீதம் நூறு வருடம் வாழ்வதாக இருந்தால் ஒவ்வொரு வருடமும் எட்டு பேர் பிறக்கிறார்கள், எட்டு கோடி பேர் இறக்கிறார்கள். அப்பதான் பேலன்ஸ் ஆகும். அது முந்தி பிந்தி இருக்கலாம் வச்சுக்குவோம். எட்டு கோடி பேர்ல நூறு வருஷம் தான். இப்போ ஐம்பது அறுபதுல சராசரி எடுத்தா இப்போ எழுபத்தி ஆறு தான் ஒரு உலகத்துடைய சராசரி வயதுன்னு சொல்றாங்க. ஓகே வச்சுக்குவோம். இந்தியாவோட சராசரி வயது எழுபத்தி ஆறு வயதுன்னு சொல்றாங்க, வச்சுக்குவோம். இந்த சராசரி வச்சுட்டோம்னா அந்த எட்டு கோடி பேர் ஒரு பர்சன்ட் சொல்ற மாதிரி பத்து கோடி பேர் பத்து கோடி பேர் இறக்க வச்சுக்கிட்டோம்னா இந்த பத்து கோடி பேர் இறக்குறதுல அதுல ஒரு பத்து சதவீதம் பேர் எட்டுல இருந்து சதவீதம் சொல்றா சதவீதம் வைத்து அதிகப்படியா வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட கோடி பேர்ல வந்து பத்து சதவீதம் எண்பது லட்சம் பேர் வந்து புற்றுநோயால் இறக்கிறார்கள். அதை பத்து சதவீதம் கணக்கு பண்ணா நுரையீரல் புற்றுநோயினால் இறக்கிறார்கள். ஆமா, இதான் கணக்கு. என்னங்க நுரையீரலுக்கு இதுக்கு இப்போ நம்ம சொல்றோம், நுரையீரலுக்கும் நம்ம டென்னிஸ் கிரவுண்ட் இருக்கு பாருங்க, அதுக்கு ரெண்டுக்குமே ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை உண்டு. என்னவென்றால் அந்த நுரையீரல் என்பது ஏதோ ஒரு அந்த ஒரு தசையினால் அல்ல, அது சின்ன சின்ன அறைகளினால் ஆகப்பட்டது. நீங்க கிராஸ் செக்ஷன் பார்த்தாலும் இது இதில் தான் நம்ம சுவாசிக்கிறப்போ இருதயத்திலிருந்து வரக்கூடிய இரத்த இதெல்லாம் அந்த சுவர்களில் பரவி அங்கிருந்து ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு அதை சுத்திகரிக்கிறதுன்னு சொல்லி ஒரு கணக்கீடு இருக்கு, அதை பார்த்துப்போம். இந்த சுத்திகரிக்கும் பொழுது என்னாச்சுன்னா அங்கே நுரையீரலுக்கு வந்து சேரக்கூடிய அந்த சுவர்களில் சேரக்கூடிய இரத்த நாளங்கள்லாம் இருக்கக்கூடிய காற்றின் மூலமாக பண்ணப்படும். சொன்னோம் டென்னிஸ் கிரவுண்டுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? என்ன சார் நீங்கள் வேற புது புது கதையை கலக்கி விடுறீங்க. ஒன்றும் இல்லையா, ஒரு அதாவது நுரையீரல் வந்து சின்ன சின்ன அறைகளை லோப்ஸ் லோப்ஸாக சொல்லுவாங்க. திராட்சை அந்த பழ கொத்துக்கள் மாதிரி இருக்கிறதுல அதெல்லாம் பிரித்து வைத்தால் ஒரு டென்னிஸ் கிரவுண்ட் ஆடுறோம்ல, நம்ம சாதாரண வெளியில ஆடுறோம், டேபிள் டென்னிஸ் இல்லை, ரெகுலர் டென்னிஸ் ஆடுறோம்ல, அந்த அளவுக்கு வந்து தரையில் ஆடக்கூடிய அளவுக்கு வந்து அந்த பரப்பி வச்சா இருக்குமா, அந்த அளவுக்கு இருக்கு. ஆனால் நாம் சுவாசிக்கக்கூடிய காற்றுக்கு பாருங்க, சாதாரண பணம் சாதாரண பண்றோம்னு வச்சுக்கல, இதுல வந்து ஒரு பர்சன்ட் கூட அதுல முழு கெப்பாசிட்டின்னா விரிஞ்சு பெருசா போயிடும். ஒரு சதவீதத்தில் அதிகபட்சம் அஞ்சு சதவீத காற்று, மேக்சிமம் பத்து சதவீத காற்று தான் உள்ளிழுத்து வெளியே விடுகிறோம். ஐயா கொஞ்சம் கூட காற்றை இழுத்து விட்டால் உடம்புல உள்ள ரத்தம் வந்து நல்லா சுத்திகரிக்கப்படுமே அப்படின்னு நம்ம இழுத்து விட்டோமானாலும் கூட ஒரு இருபது சதவீதம் வரை தான் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். எப்போ பார்த்தாலும் நம்ம அப்நார்மலாக பண்ண முடியாது, இழுக்க முடியாது. அதுக்கு ஒரு வழி இருக்கிறது. என்ன செய்த உடற்பயிற்சி, இல்லை கடினமான வேலை செய்பவர்கள், மூட்டை தூக்குபவர்கள், இது போல தலையில சுமர்கள், தோளில் சுமர்கள், நடக்கிறவங்க, நடைப்பயிற்சி, வேகமாக ஓடுபவர்கள், அந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய கொஞ்சம் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் முழுமையாக கெப்பாசிட்டியை பயன் ஃப்ரீக்குவன்சி பண்ணும்பொழுது ஃப்ரீக்குவன்சி நிறைய வர்றதுனால கொஞ்சம் காற்று நிறைய போது வச்சுக்கோ, இது வச்சுக்கோ. இப்போ என்னங்க புற்றுநோய் என்ன வந்து ஆமாம் வந்து போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னாச்சுன்னா புற்றுநோய் வருவது என்பது வழக்கமாக பழக்கமாக சொல்றது என்னன்னா பாரம்பரியமாக சில பேர் வருதுன்னு சொல்றாங்க, அது ஒரு பக்கம் வச்சுக்குவோம். பாரம்பரியத்தை விட சில நடைமுறையினால் மாற்றி விடலாம், அது ஒரு பக்கம் வச்சுக்குவோம். ஐயா அந்த பாரம்பரியத்தை அடுத்தவளை போட்டால் எல்லாரும் சொல்றதுதான் புகைப்பிடிப்பது உடல் நலத்திற்கு கேடு, புற்றுநோய் வரும்னு சொல்லி சொல்றோம். ஆமாம், புகைப்பிடிப்பதனால் வருகிறது என்பது ஒரு கணக்கு. இதுல என்னாச்சுன்னா பிரைமரி புகைப்பிடிப்பாளர்கள் நேரடியாக பீடி, சிகரெட்டு, ஹொக்கா இதை மாதிரி விஷயங்கள் புகைப்பிடிப்பதனால் வருவது என்பது ஒரு பக்கம். ஆனால் செகண்டரிஸ்ன்னு சொல்றாங்கல்ல, இரண்டாவது தரம், ஏன்னா புகைப்பிடிக்காமலே புகைப்பிடிப்பதற்கு உள்ள தொல்லைகளை விட அதிகப்படியாக தாக்கப்படுபவர்கள் இரண்டாம் தர அந்த இரண்டாவது அதை புகைப்பிடிப்பவர்கள் வந்து விடுவதன் மூலமாக அல்லது அவர் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல அந்த விஷக்காற்று, இந்த ஆர்சனிக்கு, அது மாதிரி அலுமினியம் ஃபேக்ட்ரி, அது மாதிரி இப்போ தாமிர ஃபேக்ட்ரியெல்லாம் இருந்துச்சு பாருங்க தூத்துக்குடியில், இதை மாதிரி வெளியில் வரக்கூடிய ஃபேக்ட்ரிஸ்னால நிறைய பாதிக்கக்கூடிய மேட்டர்கள் அது ஆர்சனிக்காக இருக்கட்டும், அலுமினியம், இரும்பு, அது மாதிரி நிறைய இந்த கெமிக்கல் ஃபேக்ட்ரிஸ்லாம் வேலை செய்யக்கூடியவங்களுக்கும் வரக்கூடிய வெடி ஃபேக்ட்ரி இதெல்லாம் வந்து டெபாசிட் ஆகும். இது ஒரு பக்கம். புகைப்பிடிப்பது ஒரு பக்கம், பீடி சிகரெட்டு பக்கம் பக்கத்தில் நிற்கிறவங்க, நம்ம நண்பர்கள் டீ கடையில் போய் உட்காந்தா தம் அடித்து பிரட்டுறது, அது மாதிரி பார்பர் ஷாப்பில் வெட்டி விட்ருவான். இங்கே இருந்தாங்க இருக்க நண்பர்கள் போய் வெளியே போய் தம் அடிக்காது. பேருந்து இதெல்லாம் பக்கத்துலேயே போகக்கூடாது. சினிமா தேட்டர்லாம் புகைப்பிடிப்பதெல்லாம் அடிச்சு வரி விட்டுருவாங்க. இது ஓரளவுக்கு. இதில் முக்கியமான பங்களிப்பது என்னவென்றால், இது என்னாச்சுன்னா உடம்புல பிரைமரி பார்ட் இதுதான். இது இல்லாட்டினா நீ உயிர் வாழ முடியாது. எது?
வாயிலிருந்து உணவு இது, அந்த நுரையீரல் விவகாரங்கள், அந்த சிறுநீரகம், அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது வந்துவிட்டால் ரொம்ப சற்று சிரமம், ஆனால் வந்துவிட்டது நன்றாக நிறைய ட்ரீட்மெண்ட் வந்துவிட்டது. நுரையீரல் என்பது என்னவென்றால், அதை வந்துவிட்டால் ஆப்ரேட் பண்ண வேண்டும். முதல் கட்டமாக அதை ஃபைண்ட் அவுட் பண்ணணும் என்ன அப்படி, அப்புறம் ஆப்ரேட் பண்ணணும். அந்த ஆப்ரேட் பண்ணும்பொழுது என்னாச்சுன்னா நிறைய இதுகள் வரும், ஆப்ரேட் பண்ண சைடு எஃபெக்ட்ஸ் வரும். அது செகண்ட் ரீசன் என்ன செய்யணும், அது பக்கத்தில் உள்ள பாகங்கள் இருக்குது பாருங்க, அது இருதயம் அந்த மாதிரி உள்ள லிவர் எல்லாத்துக்கும் கூட பரவுறதுக்கு வாய் செகண்ட் ரீசன் சொல்கிறோம். இன்னது உடம்பு மூணு வந்து உடம்பு ஃபுல்லாக பரவும். நாலாவது ஸ்டேஜ் வந்து மூளைகள்லாம் பரவி எலும்புகள்லாம் பரவி போகிறதான். இது அவ்வளோ தூரம் விடக்கூடாது. இப்பொழுது அண்மையில் அப்போலோவில் நிர்வாகம் வந்து நுரையீரல் அந்த இதை பற்றி பண்ணணும்னு சொல்லி செஞ்சாங்க. பார்த்தோம். அதில் பார்க்கும்போது சொல்கிறார்கள், அதை நுரையீரல் கண்டுபிடிப்பது என்பது ஒரு நிலைப்பாடு, கண்டுபிடிப்பதற்கு முன்பு வராமல் இருப்பது இன்னொரு நிலைப்பாடு. வராமல் இருக்கணும், அப்புறம் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சா லைஃப்பை ப்ரொலாங் பண்ண வேண்டிய மூன்று விஷயங்கள். இதை வராமல் இருப்பது என்ன அவங்க சொல்றாங்கன்னா, நிறைய நாட்டு சித்த வைத்தியர்கள் மற்ற சொல்ற யோகா என்ற ஒரு மேட்டர், வாக்கிங் என்ற ஒரு மேட்டர் இருக்கு, ரன்னிங் என்ற மேட்டர், காலை உடற்பயிற்சி என்று இருக்கு. பீச் இருக்கும் சென்னையில் பீச்சுனாக்கா இதில் ஒரு கோயம்புத்தூர்ல பீச்செல்லாம் போக முடியாது. அங்கே வந்து நிறைய இயற்கை சூழ்நிலை இருக்கக்கூடிய நிறைய அங்கே வந்து வாக்கிங், ரன்னிங் அதை மாதிரி போகிறது. இப்போ கிராமப்புறத்தில் வந்து என்னதான் விறகுல பண்ணாலும் அவங்க வயல் வேலையில் வயல் வெளியில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ எல்லா மரங்களும் வந்து க கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை வெளியிடும். இது எல்லாம் இல்லை, இது மட்டும் இல்லை, தூங்குஞ்சு வருமோ அதான் செய்யும், வெண்டைக்காய் தான் சுண்டைக்காய் தான் பண்ணும். ஆனால் வேலிகாத்தாரம் மட்டும் அழிச்சிக்கிட்டு இருக்கோம். எதுக்குன்னா சரியான தரவுகள் கொடுக்கவில்லை என்பதால். ஆமாம், அது மட்டும்தான் தண்ணி ஒளிச்சேர்க்கையில் தண்ணி தேவை, சூரிய வெளிச்சம் தேவை, அடுத்து பச்சையம் தேவை, இதெல்லாம் சேர்ந்தா ஒளிச்சேர்க்கை. இது வேலிகாத்தான் மட்டும், வேலிகாத்தான் காட்டுக்கிறவங்க மட்டும்தான் இதை வெளியிடுது, ஆக்சிஜனை அதுவும் தான் வெளியிடுது. அந்த பக்கம் நம்ம போக வேண்டாம். இருந்தாலும் இது வந்து வாக்கிங், ரன்னிங் அல்லது வெளியில் இன்னும் சொல்ல போனால் யோகாவை நல்லா இழுத்து முழு கெப்பாசிட்டியும் நாம் வெளியிட வேண்டும். முழு கெப்பாசிட்டியில் இழுத்து ஹோல்டு பண்ணி அப்படியே வச்சிருந்து அப்புறம் விட்டு இதை மாதிரி குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு இருபது நிமிஷம் ஒரு நூறு தடவை செய்யக்கூடிய ஒரு மெத்தட்ஸ்லாம் இருக்குது. அதை ப பண்ணிங்க. அதை இன்ஹேல் பண்ணுறது, எக்ஸேல் பண்ணுறது. அடுத்து வந்து அந்த பெண் தெய்வங்கள் என்னதான் திட்டாலே என்ன பண்ண போறீங்க, அவர்கள் துணை, கடவுள் உங்களுக்கு கொடுத்த ஒரு கருணை கொடை. அந்த இருவரும் சரி, கணவனும் சரி மனைவியும் சரி, யாரையும்
சமையலறையை காற்றோட்டமாக வைத்து கொள்ளுங்கள். அடுத்தாற்போல் சிம்னி இருந்தால், வாய்ப்பு இருந்தால், வசதி இருந்தால் செய்து கொள்ளுங்கள். எக்ஸாஸ்ட் ஃபேன் இருந்தால் வச்சிங்க. மொத்தத்தில் சமைக்கக்கூடிய மேலிருந்து வரக்கூடிய எந்த ஒரு வாயுவும் பெண்களை தாக்காமல் பார்த்துக்கொள்வோம்.
ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து விடாதீர்கள். அதுதான் உங்களுக்கும் நல்லது, உலகத்துக்கே நல்லது, அண்டத்துக்கே நல்லது. பார்த்து.
கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீயோ.